Welcome to Veera Cars Senthurai. இன்றைக்கி நம்ம கார் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Maruti Swift Dzire ரெண்டாயிரத்தி இருபது V X I, Erode registration. Side view பார்த்துக்கோங்க. டென்ட்டு ஸ்க்ராட்சு எதுவுமே இல்லைன்னு சொல்லி பொய் சொல்ல விரும்பல. சின்ன சின்ன மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. வண்டி அவுட்லுக் பார்த்துக்கோங்க. இன்டீரியர் பாருங்கள். நூடுல்ஸ் மேட் இருக்குது, ரியர் Arm rest இருக்குது, சீட் கவர் ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. ரூஃப் டாப் பார்த்துக்கோங்க, சுத்தமாக இருக்குது. ரியர் ஏசி வந்துடும். நாலு விண்டோவும் பவர் விண்டோ தான். பூட் ஸ்பேஸ் பாருங்கள், நல்ல ஸ்பேஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஃபேமிலிக்கு தகுந்த கார் டிசையர். அதுவும் இல்லாமல் மா இப்போ பீக்கில் இருக்க வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி டிசையர் தான். Stepney அன்யூஸ்டு அப்படியே இருக்குது உங்களுக்கு. ஃப்ரண்ட் வியூ பாருங்கள், டிரைவர் சைடு பவர் விண்டோஸ்க்கான சுவிட்சஸ்ஸு. இது ஒரு manual transmission vehicle. Seat covers பார்த்துக்கோங்க. இதில் ரிவர்ஸ் கேமரா வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க எக்ஸ்ட்ராவாக. Manual A C, normal music system தான் வருது இந்த வண்டியில். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி சொச்சம் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. இன்டீரியர் பார்த்துக்கிட்டிங்களா? வண்டி நல்ல சுத்தமான தெளிவான கண்டிஷனில் இருக்குது. அப்படியே வியூ பாருங்கள். Insurance இல்லை இந்த வண்டிக்கு, முடிஞ்சிருச்சு, போட்டுக்கணும். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டிசையர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இசட்எக்ஸ்ஐ, அதாவது டாப்புக்கு முன் முன்னாடி மாடல். இதில் வந்துட்டு உங்களுக்கு எல்இடி ஆல்டர் பண்ணி போட்டிருக்காங்க. ஃபாக் லேம்ப்பு, ஹெட் லேம்ப் எல்லாமே. டயர் கண்டிஷன் பாருங்கள். பதினஞ்சு இன்ச் Alloy wheel வந்துடும் இதில். நம்மக்கிட்ட எடுத்திங்கன்னா சார், சென்னை வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, வண்டி குவாலிட்டியை மட்டும் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ளட் அஃபெக்டட் அந்த மாதிரி வண்டிலாம் நாங்கள் சேல் பண்ணவும் மாட்டோம். நம்ம அந்த மாதிரி வண்டி எடுத்து பண்ணுறதும் கிடையாது. ஆக்சிடென்டல் வெஹிக்கிள் சேல் பண்ண மாட்டோம். சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், நல்ல பிராண்டட் காஸ்ட்லி சீட் கவர்ஸாக இருக்கும்.
ரூஃப்டாப் பாருங்கள், நல்லா கிளியராக இருக்கும், நீட்டாக இருக்குது. ஒரு அழுக்கு இழுக்கு எதுவும் இல்லை. வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்குது. வெறும் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது ஒரு automatic transmission vehicle. Automatic climate control A C வந்துடும். டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். கிலோமீட்டர் பாருங்கள், பதின பதினஞ்சாயிரத்தி சொச்சம் தான் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மற்றபடி key less entry, push start button எல்லா ஆப்ஷனுமே இந்த வண்டியில் வந்துடும். டாப்புக்கும் இதுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் மிரர் ஃபோல்டிங் மட்டும்தான் வராது, மற்றபடி எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். அலாய் வந்து இதுலேயும் வந்துடும். டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் அலாய் வரும், இதில் ஒயிட்டில் வரும், அவ்வளோதான் வித்தியாசம். ஸ்பீக்கர்ஸ் ட்விட்டர் ஸ்பீக்கர்ஸோடு இருக்கும் உங்களுக்கு. பாடி அவுட்லுக் பார்த்துக்கோங்க. எல்லா வண்டியிலையுமே மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்கும். அது இல்லைன்னு சொல்லி நம்ம பொய் சொல்லி வர வச்சுட்டு இது பண்ண விரும்பலை. எல்லா வண்டியிலும் சின்ன சின்ன மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்கும், இருக்க தான் செய்யும் எந்த வண்டியாக இருந்தாலுமே. அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டிசைர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இது ஆக்சுவலாக நம்மள்ட்ட ஃபஸ்ட்டு சேல் ஆகி போன வண்டி தான் இது. இப்போ செகண்ட் ஓனரில் ஒரு எயிட் மந்த்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து நம்மகிட்டே இந்த வண்டி வந்திருக்கு. இது ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே இந்த வண்டிக்கு இருக்குது. ஃபினான்ஸ் எல்லா வண்டிக்குமே பண்ணிக்கலாம். ப்ரைஸ் மட்டும் நான் வந்து இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன் எல்லாருக்கும். வண்டி பாடி லைன் பார்த்துக்கோங்க, டயர் கண்டிஷன் பாருங்கள். உங்களுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டயர் இருக்கும். நாலு டயருமே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. ரியர் ரியர் வியூ பாருங்கள். சீட் கவர் நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க ஓனரு. இதுலேயும் உங்களுக்கு ரியர் ஏசி, ஃபோ மொபைல் சார்ஜரு எல்லாமே வந்துடும். ஃப்ரண்ட்டில் பாருங்கள். இது ஒரு manual transmission vehicle. Company music system இருக்குது. மேனுவல் ஏசி தான் இருக்குது.
Steering mounted control. Kilometre பாருங்கள், ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆனால் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. வண்டி வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டியில் எந்த ஒரு லேகோ இல்லை ஸ்டேரிங் டைட்னஸ்ஸு, கிளச்சு ஹார்ட்னஸ்ஸு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க சார். எந்த வண்டியாக இருந்தாலுமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் நமக்கு நல்ல ஒரு லைஃப் கிடைக்கும். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதுக்கு எடுத்துக்காட்டான வண்டி இந்த வண்டி. நம்ம அரியலூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான், லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனு. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்க வண்டி. மூணு டிசைர் இருக்குது நம்மள்கிட்ட. இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு மூணுமே இருக்குது. அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா டொயோட்டா இனோவா. இதை பற்றி சொல்லவே தேவையில்ல. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவர், டொயோட்டா டிரைவர் எல்லாருக்குமே இனோவாவை பற்றி தெரியும். ரிலையபிலிட்டியில் அடிச்சிக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு வண்டி இது. இது ஆக்சுவலாக நம்ம வண்டி தான், நம்ம ஆஃபீஸ் வண்டி தான் இது. Two point five G Chennai registration. நீங்கள் எந்த வண்டிக்குமே கவலைப்பட சொ தேவையே கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், வண்டி எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கும். சென்னை ரெஜிஸ்ட்ரேஷனாக இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சீட் கவர்ஸ் எல்லாமே நம்ம டேஸ்ட்டுக்கு கஸ்டமைஸ் பண்ணது தான். எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும் உங்களுக்கு. ஏசி பக்கா கூலிங் இருக்குது. லாஸ்ட்டு சீட்டு வரைக்கும் உங்களுக்கு நல்ல கூலிங் கிடைக்கும் ஏசி. சைடு வியூ பாருங்கள், சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்க தான் செய்யும் கண்டிப்பாக. ஃப்ரண்ட் வியூ பார்த்துக்கோங்க அப்படியே. ரியர் வைப்பர், டீஃபாகர் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஒரு டயர் புதுசாகவே இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்துக்கோங்க. பாடி லைன் நல்ல தெளிவாகவே இருக்குது. அது ரோட்டில் வெளியில் நிற்கிறனால கொஞ்சம் டஸ்ட்டு படிஞ்சிருக்கு. நம்ம ஆஃபீஸு ஷெட்டு ஒர்க் நடந்துகிட்டு இருக்கனால வெளியில் நிற்கிது வண்டி. கட்சி கொடி கட்டிருக்கனால கட்சிக்காரங்க அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க, ரேஷ் டிரைவிங் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற பயம்லாம் தேவையில்லை. அது ஜஸ்ட் ஒரு ஃப்ளாக் கட்டணும் அப்படின்றதுக்காக கட்டியிருக்கிறது தான்.
வண்டி பாருங்கள், நேராக வந்து பாருங்கள். வண்டி இன்ஜின்லாம் first quality engine, timing belt எல்லாமே மாற்றியாச்சு. ஒன்றரை லட்சத்தில் மாற்ற வேண்டிய டைமிங் பெல்ட்டு, டைமிங் எல்லாமே மாற்றியாச்சு. ஃப்ரண்ட் வியூ பார்த்துக்கோங்க. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். கிலோமீட்டர் பாருங்கள், கரெக்டாக ஒன்றரை லட்சம். டைமிங் பெல்ட்டு, இன்ஜின் பெல்ட்டு எல்லாமே மாற்றியாச்சு. கம்பெனி சர்வீஸில் இருக்குது வண்டி. விக்கும் ஜிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வராது, ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல் வராது. மற்றபடி எல்லா ஆப்ஷனுமே இதில் வந்துடும். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா low budget vehicle Maruti WagonR ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். இது வந்து மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி சைடு வியூ பாருங்கள், நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது வண்டி. இன்டீரியர் பாருங்கள். இது ஓட்டி கற்றுக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். மியூசிக் சிஸ்டம் ஒர்க்கிங், ஏசி ஒரு வேலை பார்த்துருக்காங்க. ஸோ பக்கா கூலிங் வந்துட்டுருக்கு. ஏசிலாம் நல்லா சில்லுன்னு இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி. மூணாவது ஓனர் அரியலூர். நம்ம பார்த்துட்டு இருக்கப்பே கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க வண்டியை. டயர் கண்டிஷன் பாருங்கள். இதில் ரஸ்ட் இஷ்யூ கொஞ்சம் இருக்குது. ரெண்டு சைடுமே ரன்னிங் போர்டு வேலை பார்க்கணும். மேக்ஸிமம் ஒரு டென் தௌசண்ட்க்கு இந்த டிங்கரிங் ஒர்க்கு உங்களுக்கு வந்துடும். மேக்ஸிமம் ரேட் சொல்கிறேன் நான். இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு வண்டிக்கும் டீட்டெயில் சொல்கிறேன். இதோட ப்ரைஸ் ஆறு எண்பது கோட்டிங் ப்ரைஸு. டீட்டெயில் எல்லாமே அப்படியே பார்த்துக்கோங்க டிஸ்பிளேயில். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது மாடல் டிசம்பர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ZXI. உங்களுக்கு புது வண்டி என்ன ரேட்டுன்னு இருக்கும், நம்ம ரேட்டும் பார்த்துக்கோங்க. மற்ற இடத்துல கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லலாம். மைலேஜ் எல்லாமே நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு தான் மைலேஜ் போட்டிருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ன்னு சொல்கிறது எல்லாமே கரெக்டான மைலேஜ் நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் போட்டிருக்கோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இதோட ப்ரைஸ் பார்த்துக்கோங்க, ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்.
எல்லாமே ஃபிக்ஸ்டு கிடையாது, negotiable ப்ரைஸ் தான். நேராக வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு ப்ரைஸ் பேசிக்கலாம். இனோவா இதுக்கு நம்ம இது ஒட்டலை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால பதினொன்றரை கோட்டிங் ப்ரைஸு, வாங்க பேசிக்கலாம். மாருதி வேகனார் இது ஒரு ஒன்றரை பட்ஜெட்டு. வண்டி வந்து பாருங்கள், பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை பேசிக்கலாம். Negotiable ப்ரைஸ் தான். இன்றைக்கி நம்ம கார் கன்சல்ட்டிங்கில் இருக்க கார் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பிடிச்சவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.